மதுரையில் வீட்டின் பூட்டை உடைத்து 500 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் மருது பாண்டியனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். மருது பாண்டியன், மதுரையில் எங்கு இந்த கொள்ளை சம்பவம் நிகழ்ந்துள்ளது? கொள்ளையர்கள் யார் என்பது குறித்த விவரம் ஏதேனும் தெரிய வந்ததா?
நிச்சயமாக சர்மிளா, மதுரை காமராஜபுரத்தை சேர்ந்த தங்கவேலு இவர் வந்து மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் வந்து விறகு மண்டி சொந்தமாக நடத்தி வருகிறார். இந்த நிலையில் வந்து இன்று அதிகாலை 3 மணி அளவில் அவர் விறகு மண்டிக்கு சென்ற நிலையில் வந்து அவர் மனைவியை காலை 5 மணிக்கு நடைபயிற்சிக்கு சென்றுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த மர்ம நபர்கள் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து வீட்டில் இருந்த சுமார் 500 பவன் நகையும் மற்றும் 8 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தையும் திருடிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் அறிந்த கீரைத்துறை காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து மோப்ப நாய்களை கொண்டு சோதனையாக நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாமல் மக்கள் நெருக்கமான உள்ள பகுதியில் வந்து இந்த கொள்ளை சம்பவம் நடந்த விட்டு அந்த பகுதியில் வெறும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது மட்டும் இல்லாமல் தடயவியல் துறையினரும் மோப்ப நாய்களை கொண்டு தீவிர சோதனையாக ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை தொடர்ந்து காவல்துறை தரப்பானது ஆய்வு செய்து வருகிறது. அது மர்ம நபர்களின் நடமாட்டம் இருக்கிறதா அல்லது அந்த பகுதிகளிலே புதிதாக யாரும் வந்துள்ளாரா என்று அந்த பகுதி மக்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாமல் மதுரை மாநகர துணை ஆணையர் குற்றப்பிரிவு ஜெயந்தி அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து வீட்டின் உரிமையாளரிடம் விசாரணை செய்து வருகிறார்கள். இது மட்டுமல்ல, தற்போது முதற்கட்ட தகவல்படி 500 பவனுக்கு மேல் உயர வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு 500 பவனுக்கான முறையான ஆவணங்கள் இருக்கிறதா என்று போலீசார் தரப்பில் வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. முறையான ஆவணங்கள் கிடைத்த பிறகு வழக்கானது பதிவு செய்யப்படும். தற்போது முதற்கட்ட தகவலின்படி 500 பவன் நகை கிடைத்து 500 பவன் மற்றும் 8 லட்சம் ரூபாய் திருடு போகப்பட்டுள்ளதாகவும் குடும்பத்தினர் அளித்த புகாரை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மதுரை மாநகர காவல்துறை துணை ஆணையர் ஜெயந்தி மற்றும் கீரைத்துறை காவல்துறையினர் சம்பவ இடத்தில் வந்து விரைந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சர்மிளா.